ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம கோடை காலத்திற்கு ஏற்ற ஒரு பத்து சிறந்த பழச்சாறுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த வருஷத்துக்கான கோடை காலம் ஸ்டார்ட் ஆகி பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோடை வெயிலால் வந்து உங்களுக்கு வந்து பல வகையான நோய்கள் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உடல் சூடு அதிகரித்து உங்களுக்கு வந்து பல வகையான நோய்கள் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். எனவே இந்த நோய்களிலிருந்து இந்த கோடை காலத்தை நீங்கள் தப்பிக்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பழங்களை உட்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வகையில் இந்த கோடை காலத்தில் நீங்கள் எந்த பழங்களை நீங்கள் எடுக்கிறது மூலிமா இந்த கோடை காலத்தை நீங்கள் ஆரோக்கியமாக நீங்கள் கழிக்க முடியும், அதை பற்றி தான் நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம health tips football Tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கோடை காலத்தில் நீங்கள் வந்து தர்பூசணி சாறை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதாவது தர்பூசணியில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் தண்ணீர் கொண்டது. இது உங்களை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. இது விட்டமின்கள் ஏ மற்றும் விட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் லைகோபின் ஆகியவற்றின் சிறந்த மூலமாக உள்ளது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முலாம்பழத்தை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். முலாம்பழம் வந்து இனிப்பு மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் பழம். அதாவது இதில் வந்து விட்டமின் சி மற்றும் ஃபைபர்னு ஒரு சிறந்த மூலமாக இருக்குது. இந்த முலாம்பழத்தை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு செரிமான மண்டலம் நன்றாக செயல்பட்டு உங்களுக்கு இந்த கோடை காலத்தில், அதாவது உங்களுடைய குடல் இயக்கம் நன்றாக செயல்பட்டு இந்த கோடை காலத்தில் உங்களுக்கு செரிமான பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் வயிற்றுப்போக்கு போன்றவை ஏற்படாமல் இந்த முலாம்பழம் உங்களை பாதுகாக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தா திராட்சை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது திராட்சை வந்து ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றி. இதில் வந்து விட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாக இருப்பதால் இது கோடை காலத்திற்கு ஒரு சிறந்த பழச்சாறாக உள்ளது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆரஞ்சு சாறாக நீங்கள் குடிக்கலாம். அதாவது ஆரஞ்சில் விட்டமின் சி அதிகளவு இருப்பதால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்க உதவுகிறது. அதாவது நீங்கள் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகரிப்பதன் மூலம் இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து நீங்கள் உங்களை உடலை பாதுகாக்க இந்த ஆரஞ்சு சாறை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எலுமிச்சை சாறை நீங்கள் எடுக்கலாம். அதாவது எலுமிச்சை சாறு வந்து ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது விட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாக உள்ளது. நெக்ஸ்ட் பார்த்தா நீங்கள் மாம்பழங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது மாம்பழம் வந்து பழங்களின் ராஜா என்று சொல்லுவாங்க. அதாவது இதில் விட்டமின்கள் ஏ மற்றும் விட்டமின் சி, ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாக உள்ளது. இந்த மாம்பழங்களை நீங்கள் வந்து கோடை காலத்தில் நீங்கள் ஜூஸாக நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இந்த கோடை காலத்திலிருந்து நல்ல நிவாரணத்தை உங்களுக்கு அளிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்து ஒரு சிறந்த செரிமான உணவாகும். இது விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி நிறைந்தது. அதாவது ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாக இந்த பப்பாளி உள்ளது. இந்த பப்பாளி சாற்றை நீங்கள் உங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது இந்த கோடைகால பாதிப்பிலிருந்து நீங்கள் நீங்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தா நீங்கள் நெல்லிக்காயை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். அதாவது நெல்லிக்காயை வந்து நீங்கள் சாறாக நீங்கள் செய்து குடிக்கும்போது உங்களுக்கு விட்டமின் சி அதிகளவு கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காயை நீங்கள் குடிக்கிறது மூலிமா உங்களுடைய கோடை காலத்தில் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு சரி செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது இயற்கையாகவே முடி வளர்ச்சியும் தோள்களை வந்து நல்லா பராமரிக்கவும் உதவுகிறது. எனவே நீங்கள் நெல்லிக்காயை மறக்காமல் உணவில் எடுத்துங்க.
நெக்ஸ்ட் பார்த்தா நீங்கள் கொய்யாப்பழ சார உணவை எடுத்துக்கலாம். அதாவது கொய்யா பழத்தில் விட்டமின் சியின் சிறந்த மூலமாக உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாக உங்களுக்கு அதிகரிக்க உதவுது. இந்த கொய்யாப்பழ சாறை நீங்கள் எடுக்கும்போது இந்த கோடை காலத்தில் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து உங்களை காக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பலாப்பழங்களை நீங்கள் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பலாப்பழம் வந்து ஒரு சிறந்த ஆற்றல் மூலமாகும். இது விட்டமின்கள் ஏ மற்றும் விட்டமின் சி, பொட்டாசியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாக உள்ளது. இந்த பலாப்பழத்தை நீங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செரிமான கோளாறுகள் என்றும் ஏதுமின்றி இந்த கோடை காலத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த இந்த பத்து பழங்களை இந்த கோடை காலத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் வந்து உங்களுடைய கோடை காலத்தை நீங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக நீங்கள் கழிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வரும். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவலுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.